விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நியாயமாக உங்களுக்கு வர வேண்டியதை பெற்றுக்கொள்ள ஒரு சிறு போராட்டம் நிகழ்த்தலாம், நிகழ்த்த வேண்டி வரும். கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். வேண்டாத தொல்லைகள் வருகின்றன, அதை சமாளிக்க கவனம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் ஒரு புது தொடக்கம் நல்லபடியாக நடக்கும். தோன்றுகின்ற ஒரு புது யோசனை உங்களை உயர்த்தும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். உறவு, நட்பு இவைகள் நல்லபடியாக இருக்க தனி கவனம் வேண்டும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியம் நல்லபடியாக நடப்பதற்கு உங்களது முயற்சி இன்று நல்லபடியாக நடந்து வெற்றியை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். அடுத்தவர் விஷயங்களில் இன்று நீங்கள் அனாவசியமாக தலையிடக்கூடாது. உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்க்க வேண்டும் இன்று. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சரியான யோசனையின்றி ஒரு வீண் வெறுப்பை வளர்த்து கொண்டு வந்த ஒருவரை, உங்கள் மீது அந்த வீண் வெறுப்பு இருந்தது, அவரை நல்வழிப்படுத்தும் உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். எனவே இன்று நீங்கள் செய்ய இருப்பது ஒரு சாதனை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லது எடுபடவில்லையே, அது எடுபட்டால் தானே உங்களுக்கு உயர்வு. எனவே இன்று கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த ஒரு செயல் பாராட்டு பெற்று உங்களையும் உயர்த்துகிறது. நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களின் விருப்பம் இன்று நிறைவேறும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். காத்து கொண்டு இருக்கின்றீர்கள், நெடுநேரம் ஆயிற்று, வர வேண்டியது இன்னும் வந்து சேரவில்லை. கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சரியான முயற்சி வெற்றியை கொடுக்கும், தவறான முயற்சி வெற்றியை கொடுக்காது. இன்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சரியான முயற்சியை நீங்கள் மேற்கொள்வதாக இன்று காட்டவில்லை. கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பணம் மற்றும் பேச்சு விஷயத்தால் ஒரு நன்மை, ஒரு வெற்றி கிடைக்கும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கூடுதல் கவனம் தேவை. தேவையில்லா ஒரு முயற்சியை செய்து சற்று பண கஷ்டத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதாக காட்டுகிறது. கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் உயரும் நாள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எதையும் உடனடியாக இன்று நீங்கள் செய்யக்கூடாது, செயலில் இறங்கக்கூடாது. ஏனென்றால் தெளிவான ஒரு முடிவு இன்று உங்களால் எடுக்க முடியாது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு விருப்பமில்லாத ஒரு செய்தி வீடு தேடி வருகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு வெற்றி செய்தி வரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு. எதிர்பார்த்ததை விட அந்த லாபம் அதிகமாக கிடைக்கிறது. நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். கடுமையாக உழைத்தீர்கள், பலன் கிடைப்பதாக இருந்தது. எந்த அளவுக்கு கிடைத்தால் நல்லதோ அந்த அளவு கிடைப்பதாக காட்டவில்லை. நியாயமான வரவு இன்று வருவதாக காட்டாத காரணத்தால் கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலையில் வெற்றி. வேலை இல்லாதோருக்கு வேலை, வேலையில் இருப்போருக்கு பதவி உயர்வு, இவையெல்லாம் இன்று உங்களுக்கு சாத்தியம்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை செய்யும் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏனென்றால் நீங்களே ஒரு சிறு தவறு செய்து விடலாம் என்று காட்டுகிறது. அந்த ஒரு சிறு பிழை உங்களது தேவையான முன்னேற்றத்தை தடுக்கவும் கூடும். எனவே கவனம் வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் வீடு தேடி அதிர்ஷ்டம் வருவதாக காட்டுகிறது. அந்த அளவுக்கு நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.